உங்கள் ஆதார் கார்டு மிஸ் ஆகிட்டா, உங்கள் ஆதார் நம்பர் தெரியலையா? உங்கள் ஆதார் நம்பரை கண்டுபிடிக்க 3 வழிகள் சொல்கிறேன். நம்பர் 1, ஆதார் வெப்சைட் போயிட்டு ரிட்ரீவ் ஆதார் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களோட பெயர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சப்மிட் பண்ணி உங்களோட ஆதார் நம்பரை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வழி, உங்களோட ஆதார் நம்பர் எங்கெல்லாம் லிங்க் ஆகிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போய் உங்கள் ஆதார் நம்பரை வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு பேங்க்கில் உங்களோட ஆதார் நம்பர் லிங்க் ஆகிருக்கும். உங்களோட பேங்க் பாஸ்புக்கோட நீங்கள் பேங்க் போயிட்டு உங்கள் ஆதார் நம்பர் கேட்டிங்கன்னா அவங்க ஆதார் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் காப்பி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்பர் 3, 1947 என்ற ஆதார் கஸ்டமர் கேர் எண்ணுக்கு டயல் பண்ணிவிட்டு உங்களோட பெயர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட மொபைல் நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு உங்கள் ஆதார் நம்பர் சென்ட் பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் அவங்ககிட்ட டேரெக்டாகவே உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் கேட்டுக்கலாம். இப்படி உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது கீழே தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.